நாலு இடம் Raja's college, Mount Zion, JJ college and Shanmuganathan காலேஜில் நான் இன்னைக்கு கான்ஸ்டபிள் ரிக்ரூட்மெண்ட் எக்ஸாம் நடந்துட்டு இருக்கோம். அது சம்மந்தமாக ஃப்ரிஸ்கிங்கு மற்ற ஏற்பாடுகள் எல்லாத்தையுமே நம்ம செஞ்சுருக்கோம். நம்ம ஐஜி திருமதி ஜெயகௌரி அவங்க பார்வையில் இது எக்ஸாம் தேர்தல் இந்த டிஸ்ட்ரிக்ட் மாவட்டத்தில் நடந்துட்டு இருக்கு. இப்போதைக்கு ஒன்றும் இஷ்யூ இல்லை, ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு. கேண்டிடேட்ஸை வந்து இப்போ அவங்கவுங்க கேண்டிடேட்ஸ் வந்து அவங்கவுங்க சென்டரில் வந்து ப்ராப்பராக அட்மிட் கார்டோட வராங்க. நம்ம ஃப்ரிஸ்கிங் பண்ணி அனுப்பிவிட்றோம். ஸோ இப்போதைக்கு ஒன்றும் இஷ்யூ இல்லை, ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு.
மொத்தம் எவ்வளோ பேர் சார் எழுதுறாங்க?
பாதுகாப்பு பணிகள் எப்படி சார்?
இவங்க பாதுகாப்புலாம் ஏற்பாடு பண்ணியிருக்கோமா?
நம்ம டிஸ்ட்ரிக்டில் 5000 பேர் எக்ஸாம் எழுதுறாங்க. 5000 பேருக்கு வந்து 4 சென்டர்ஸ் இருக்குது. இப்போ ஒவ்வொரு சென்டருக்கு ஃப்ரிஸ்கிங்க்கு மட்டும் ஒரு டிஎஸ்பி தலைமையில நம்ம டீம்ஸை போட்டு நம்ம ஃப்ரிஸ்கிங் பண்ணிட்டு இருக்கோம். உள்ளுக்குள்ளே ஏற்பாடுகள் யூஎஸ்ஆர்பி நாம்ஸ் பிரகாரம் நம்ம ஒவ்வொரு 20 கேண்டிடேட்ஸ்க்கு ஒரு இன்விஜிலேட்டர் ஒரு நம்ம போட்டிருக்கோம். அதே மாதிரி ஒரு டிஎஸ்பி ஏடிஎஸ்பி ரேங்க்ல ஒவ்வொரு சென்டருக்கும் ஒரு மெம்பர் நம்ம வந்து நியமிக்கப்பட்டிருக்கோம்.
என்னென்ன மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன் சார் கொடுத்துருக்கோம்?
இந்த மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன்
இப்போ என்னென்ன மாதிரி கொண்டு போகக்கூடாது?
மொபைல், ஸ்மார்ட் வாட்ச் எதுவுமே அலௌடு கிடையாது. கேண்டிடேட் வரும் பொழுது exam hall ticket, black pen மட்டும் தான் அலௌடு, வேறு எதுவுமே அலௌடு இல்லை.